அன்று ஞாயிற்றுக்கிழமை மார்ச் இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி பத்து தன் அப்பா மற்றும் சகோதரியுடன் தான் சென்று வந்த சுற்றுலாவை பற்றி தன்னோட அம்மா கிட்ட ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு அன்று இரவு தன்னோட ரூமில் தூங்க வைக்கப்பட்ட நான்கு வயதேயான பேர்லட் கேபரா ஃபேரா என்ற பெண் குழந்தை தன்னோட ரூமில் இருந்து மர்மமான முறையில் காணாமல் போறாங்க. அப்படி அந்த அறையில் அன்று இரவு என்னதான் நடந்திருக்கும், கேபேரா கிடைச்சாங்களா இல்லையா அப்படின்றத தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். Welcome viewers, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது VGO Movies, நான் உங்கள் சரவணன். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
மெக்சிகோ நாட்டில் டெகலடோன்ற சிட்டியில் லிசட் ஃபாரான்ற பெண்மணி தன்னோட கணவர் மெரிஷியோ கெபேரா மற்றும் தனது இரண்டு பெண் பிள்ளைகளான லிசட் ஜூனியர் மற்றும் பேலட் கெபேரா ஃபாராவோட ரொம்பவே சந்தோஷமாக வசிச்சுட்டு வராங்க.
இப்படி போயிட்டு இருக்கும்போது தான் ஒரு நாள் லிசட் ஃபாரா தன்னோட இரண்டு பெண் பிள்ளைகளையும் தனது கணவரிடம் விட்டுவிட்டு தன்னோட ஃப்ரெண்டான அமேண்டா கூட ஆல்ரெடி பிளான் பண்ணியிருந்த ட்ரிப்புக்காக லாஸ் கேபஸை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. லாஸ் கேபஸ்ல இருந்து லிசட் ஃபாரா திரும்ப வர்றதுக்கு இரண்டு நாட்கள் ஆகுன்றதுனால அது வரைக்கும் தங்களோட பெண் பிள்ளைகள் வீட்டில் தனியாக தானே இருப்பாங்கன்னு யோசிச்ச லிசட் ஃபாராவோட கணவரான மரிசியோ கெபேரா தன்னோட இரண்டு பசங்களையும் தன்னோட வீட்டில் அருகாமையில் இருக்க ஒரு சுற்றுலா தலத்திற்கு இரண்டு நாள் தங்குவதற்கு கூட்டிட்டு போறாரு. இப்படி இரண்டு நாட்கள் அந்த சுற்றுலா தலத்தில் ரொம்பவே சந்தோஷமா இருந்துட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்து சேர்றாங்க. இவங்க வந்ததுல இருந்து கொஞ்ச நேரத்திலே லிசட் ஃபாராவும் தன்னோட ட்ரிப்பை முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. இரண்டு நாட்கள் தன்னோட பசங்களை பார்க்காத லிசட் ஃபாரா பசங்களை கட்டி பிடிச்சி சந்தோஷப்படுறாங்க. டூர்ல நடந்த விஷயங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணிட்டு அன்று இரவு லிசட் ஃபாரா தன்னோட பசங்களை அவங்க அவங்க ரூம்ல தூங்க வச்சுட்டு தானும் தன்னோட ரூமுக்கு போய் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவங்க பிசினஸ்ல எப்பயுமே ரொம்பவே பிஸியா இருப்பாங்க. இதனாலேயே தங்களோட பசங்களை பாத்துக்கிறதுக்குன்னு இரண்டு பணிப்பெண்களை வேலைக்கு அமர்த்திருந்தாங்க. இப்போ மறுநாள் காலை மார்ச் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்து எப்பயும் போல லிசர்ட் ஃபாராவோட வீட்டுக்கு வந்த பணிப்பெண்கள் குழந்தைகள் ஸ்கூலுக்கு போகணுன்றதுக்காக பெரிய பெண்ணான லிசர்ட் ஜூனியரை எழுப்பி விட்டு சின்ன பெண்ணான பேலட் கெபரா ஃபேராவை எழுப்புவதற்காக அவங்களோட ரூமுக்கு போயிட்டு இருக்காங்க. அப்படி அந்த ரூமில் போய் பார்த்த பொழுது அங்க படுத்து தூங்கிட்டு இருந்த நான்கு வயது குழந்தையான பேலட் கெபரா ஃபேரா இப்போ அந்த ரூமுக்குள்ள இல்லைன்றதை பார்த்து அதிர்ச்சி அடையறாங்க அடையறாங்க ரொம்பவே பதட்டத்தோட உடனடியா அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. இப்போ எல்லாருமே சேர்ந்து அவங்க ரூம் மட்டும் இல்லாம வீடு முழுக்க தேடி பாக்குறாங்க. ஆனா எங்க தேடியும் அந்த சின்ன குழந்தை கிடைக்கவே இல்லை. கொஞ்சம் கூட தாமதிக்காம இந்த விஷயத்த போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. சம்பவ இடத்துக்கு வந்த போலீஸ் உடனடியா இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. அப்படி இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ண போலீஸ் கொஞ்சம் கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க, மக்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கு இந்த கேஸ் ஒரு சவாலாக மாறப்போகுது அப்படின்றத. எதனால அப்படின்னா ஃபாரா தன்னோட அக்கா லிசட் ஜூனியர் மாதிரி நார்மலான குழந்தையா இல்லாம கொஞ்சம் மனநிலவு குறைந்த ஒரு குழந்தையா தான் இருந்திருக்காங்க. இதனாலேயே எந்த ஒரு வேலையும் தனியா செய்ய முடியாத ஃபாரா எப்படி தனியா அந்த நேரத்துல வீட்டுல இருந்து வெளியே போயிருக்க முடியும்? வாய்ப்பே இல்லை இல்லைங்களா? ஆனா இதை தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் இந்த வீட்டுக்குள்ள ஏதாவது ஃபோர்ஸ்டு என்ட்ரியா யாராவது வந்திருக்காங்களான்றதை செக் பண்றாங்க. அப்படி செக் பண்ணும்போது இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த ஐரிஸ் அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள யாருமே அன்னைக்கு நைட் உள்ளேயும் வரல வெளியவும் போலன்றதை தெரிஞ்சுக்கிறாங்க. என்னங்க சொல்றீங்க, பில்டிங்குள்ள யாரும் வரல வெளியவும் யாரும் போல அப்படின்னா யாரோட தயவும் இல்லாம எந்த வேலையும் செய்ய முடியாத ஃபாரா குழந்தை மாயமா மறைஞ்சிட்டாங்கன்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு மக்களும் ஊடகங்களும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்து சராமாரியான சந்தேகங்களையும் கேள்விகளையும் எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் ஒன்பது நாட்கள் ஆகியும் போலீஸோட இன்வெஸ்டிகேஷன்ல எந்த ஒரு விஷயமும் கண்டுபிடிக்கப்படல. இன்வெஸ்டிகேஷனை இன்னுமே தீவிரப்படுத்த நினைச்ச போலீஸ் இப்பதான் ஃபாராவோட பேரண்ட்ஸ் கிட்ட அன்னைக்கு நைட் ஃபாரா காணாம போன அவங்கள கண்டுபிடிக்க என்னெல்லாம் பண்ணீங்க அப்படின்றத செஞ்சு காட்ட சொல்றாங்க. அதை வீடியோவும் பதிவு பண்றாங்க. ஃபாராவோட அம்மாவான லிசர்ட், சார் நாங்க இந்த ரூம்குள்ள வந்து குழந்தை எங்க இருக்கான்னு தேடி பார்த்தோம். ஆனா எங்கேயுமே இல்லைன்றதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சதுனால ஒரு ஒரு இடமா தேட ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே பெட் மேல இருந்த பெட்ஷீட்டை இழுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த பெட்ஷீட்ல ரத்தக்கரை வர்றதை அங்கிருந்து எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த கட்டிலுக்கும் பெட்டுக்கும் நடுவுல இருந்து வந்துகிட்டு இருந்த அந்த பெட்ஷீட்டோட சேர்ந்து இறந்து அழுகிய நிலையில இந்த சின்ன குழந்தை உடல் வெளியே வந்து விழறத பார்த்து அங்க இருந்த எல்லாருமே ஒரு செகண்ட் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனடியா இந்த விஷயம் மீடியாவுக்கு தெரிவிக்கப்படுது. இங்கதான் மிகப்பெரிய கேள்வி ஒண்ணு முன்வைக்கப்படுது. இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சப்ப அந்த குழந்தையோட பத்து மீட்டர் ரூம்ல நூத்துக்கும் மேற்பட்ட போலீஸ் மோப்ப நாய்கள் உதவியோட எத்தனை முறை ஆய்வு செஞ்சாங்க. அப்பெல்லாம் கிடைக்காத அந்த குழந்தையோட சடலம் இப்ப எப்படி கிடைச்சது அப்படின்னு பெரிய கேள்வியவே எழுப்பிச்சு. இது மட்டும் இல்லாம இந்த கேஸ்க்கு பின்னாடி இருக்க யாரோ ஒருத்தரை காப்பாத்துறதுக்கு தான் அவசர அவசரமா போலீஸ் இந்த செய்முறை நிகழ்ச்சியவே நடத்தியிருக்காங்க அப்படின்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டுச்சு. ஃபாராவோட பேரண்ட்ஸ் ஆன லிசட் ஃபாரா மற்றும் மெரிஷியா கெபேராக்கு கண்டிப்பா இந்த விஷயத்துல ஏதோ சம்பந்தம் இருக்கு, அவங்க மிகப்பெரிய பிசினஸ்மேன் அப்படின்றதுனால போலீஸ் இந்த கேஸை சரியாவே இன்வெஸ்டிகேட் பண்ணலன்ற குற்றச்சாட்டு சமூக வலைதளங்கள்ல மக்கள் மூலியமா பெரிதளவுல பகிரப்பட்டதுனால இது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் இல்லாம அப்போதைய கவர்மெண்ட் மேலேயும் மக்களுக்கு ஒரு பெரிய அதிருப்தியை ஏற்படுத்துச்சு. இன்வெஸ்டிகேஷனை ப்ராப்பரா நடத்தலன்றதை ஒத்துக்கிட்ட ஸ்டேட் அட்டார்னி ஜெனரல் இந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்கும் விதமா தன்னுடைய பதவியவே ராஜினாமா செஞ்சாரு. இதை தொடர்ந்தும் இன்வெஸ்டிகேஷன்ல எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாததுனால கொஞ்ச நாள்லயே இந்த கேஸ் ஒரு கோல்டு கேஸா மாறுது. தொடர்ந்து மக்கள் சமூக வலைதளங்கள்ல ஃபாராவோட மதரான லிசட் ஃபாரா தான் இதுக்கு காரணமா இருக்கும்னு குற்றம் சாட்டிக்கிட்டே இருந்தாங்க. இதனாலேயே ஃபாராவோட ஃபாதரான மரிஷியோ கெபேரா லிசட் ஃபாராவை ரெண்டாயிரத்தி பதினாலுல டிவோர்ஸ் பண்ணிடுறாரு. இதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன்ல எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லைன்றதுனால ரெண்டாயிரத்தி பதினேழுல போலீஸ் இந்த கேஸை ஒரு அன்சால்வ்டு கேஸாவே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. எது எப்படியோ அந்த நான்கு வயதேயான பாலட் கெபேரா ஃபேரன்ற குழந்தை அன்று இரவு எப்படி இறந்தது அப்படின்ற ஒரு விஷயம் அந்த குழந்தையோட அக்காவான லிசட் ஜூனியருக்கு நிச்சயம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி தெரிஞ்சிருந்தா அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு நாள் இந்த உலகிற்கு அந்த உண்மையை சொல்லியே தீருவாங்க அப்படின்னு மக்களால் இன்றளவும் நம்பப்படுகிறது. ஓகே வியூவர்ஸ், உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம்.